இலங்கைக்கான சீன தூதுவர் இன்று பிற்பகல் அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்க தேரர், வரகாகுட ஸ்ரீ ஞானரத்ன தேரர் மற்றும் அஸ்கிரிய பீடத்தின் கொடகம மங்கள தேரர் ஆகியோரை சந்தித்து ஆசி பெற்றார். இலங்கை மக்கள் புதிய ஜனாதிபதி மற்றும் புதிய அரசாங்கத்தை நியமித்துள்ளதாகவும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் சீனாவுக்கும் இடையே நீண்டகால தொடர்புகள் உள்ளதாகவும் சீன தூதுவர் தெரிவித்தார்.
සාමාන්‍යයෙන් ජනතාව
மக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் உள்ளனர். எமது ஜனாதிபதிக்கு சீனா அழைப்பு விடுத்துள்ளது அல்லவா?
අවධානයෙන් ඉන්න අපේ ජනාධිපතිතුමාට ආරාධනාවක් කරලා තියෙනවා චීනේ.
我们非常欢迎这个，
ஜனாதிபதியை அன்போடு வரவேற்கின்றோம். ஜனாதிபதி சீனாவிற்கு வருவதாக இருந்தால் பல விடயங்களை ஏற்பாடு செய்ய வேண்டியுள்ளது. அந்த அனைத்தையும் ஏற்பாடு செய்து அழைப்பு விடுப்போம். NPP-உடன் நீண்டகால தொடர்புள்ளது. இலங்கை மக்கள் ஜனாதிபதியை தெரிவு செய்தமை தொடர்பில் மகிழ்ச்சி அடைகின்றோம். எதிர்காலத்திலும் இலங்கையுடன் தொடர்புகளை பேணுவதற்கு எதிர்பார்க்கின்றோம்.
相信呢，我们的两国关系啊，会迈上一个新的台阶。
කොහොමත් චීනේ ස්වභාවයේ මොන ජනාධිපති ඒ හැම ජනාධිපතිතුමා
வழமையாக சீனா எந்த ஜனாதிபதி தெரிவானாலும் அவருடன் இணைந்து இலங்கை மக்களுக்கு உதவுகிறது. அது தொடர்பில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
සතුටු වෙනවා.
இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான தொடர்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. பௌத்த தர்மம் இதற்கு முக்கிய காரணமாகும். பௌத்த தர்மம் சீனாவில் எமது வாழ்க்கைக்கும் பல விடயங்களை வழங்கியுள்ளது. நாம் நம்பிக்கையுடன் செயற்படுகின்றோம். சிலர் இலங்கை சீனாவின் பௌத்த தர்மத்தை விரும்பவில்லை. இந்த தொடர்புகளை துண்டிப்பதற்கு மற்றொரு தரப்பினர் காத்திருக்கின்றனர்.
කොහොමත් අර යුරෝපීය අදහස් තියෙන අය ලංකාවේ ඉන්නවා.
ஐரோப்பிய நிலைப்பாடு உள்ள சிலர் இலங்கையிலும் உள்ளனர், வேறு நாடுகளிலும் உள்ளனர்.
ඉතින් ඒ අය එහෙම
சீனா தொடர்பில் அத்தகைய அறிமுகத்தை மேற்கொள்வதற்கு சிலர் முயற்சித்தாலும் எமது மகா சங்கத்தினரும் மக்களும் அதனை பெரிதாக பொருட்படுத்துவதில்லை.
උත්සාහ කරාට අපේ මහා සංඝරත්නය සහ සාමාන්‍ය ජනතාව පිළිබඳව ඒක වැඩි අවධානයක් අපි සලකනවා.
சீனாவை எமது சிறந்த நண்பராகவே நாம் கருதுகின்றோம். பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் மற்றும் புலமை பரிசில்களை வழங்கும் நிகழ்வொன்றும் சீன தூதுவர் தலைமையில் நடைபெற்றது.